ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இஸ்லாம் போதிக்கின்ற ஐந்து வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனை கடைபிடியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். முதலாவது உணவு. நமக்கு எப்ப பசிக்குதோ அப்பதான் நம்ம சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மூணுல ஒரு பகுதி சாப்பாடு, மூணுல ஒரு பகுதி தண்ணீரும், மூணுல ஒரு பகுதி வயிறை காலியா விடுங்கண்டாங்க. இதுதான் ஆரோக்கியம். ரெண்டாவது தூக்கம். இஷாவுக்கு பின்னாடி நம்ம தூங்கிடணும். எவ்வளவு சீக்கிரம் தூங்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தூங்கி நம்ம ஃபஜ்ரில எல்லாம் எந்திரிச்சிடணும். மூணாவது உடல் பயிற்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரை சவாரி, நீச்சல் பயிற்சி இதுக்கெல்லாம் ஏவி இருக்கிறாங்க. எனவே உடல் பயிற்சி செய்வது சுன்னத்தா இருக்குது. நான்காவது இறை தியானம். உள்ள அமைதியா இருந்தாதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும் என்பதனை அறிவியல் இன்றைக்கு சொல்கிறது. எனவே உள்ளம் அமைதியாக இருப்பதற்கு இஹ்லாஸா ஐந்து நேரம் தொழுகுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஐந்தாவது, ஆரோக்கியத்தை தரக்கூடியவனிடம் ஆரோக்கியத்தை நாம் அனுதினமும் நாம் கேட்பது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா என்ற இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள்.